ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் என்னுடைய தெய்வீக சக்தி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். என்னுடைய இந்த புதிய சேனலுக்கு நண்பர்கள் அனைவரும் காட்டி வரும் பேராதரவிற்கு மிகவும் நன்றி. இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போவது புலிப்பாணி சித்தர் பற்றி தான். இவர் யார் என்பதையும் அவர் பழனி ஆண்டவருக்கு எவ்வாறு சேவை செய்து வந்தார் என்பதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் காண்போம் நண்பர்களே. புலிப்பாணி சித்தர் போகர் என்பவரின் சீடராவார். போகர் என்பவரை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அவரும் ஒரு sidhdhar தான். அவர்தான் நமக்கு பழனி ஆண்டவரின் நவபாஷாண சிலையை செய்து வைத்தவர். அவருடைய சீடர்தான் இந்த புலிப்பாணி சித்தர். புலிப்பாணி சித்தரின் குருவான போகர் சித்தர் ஒரு நாள் அவரிடம் தண்ணீர் கேட்டார். தமது குருநாதரே தன்னிடம் தண்ணீர் கேட்டுவிட்டார் என்பதற்காக இவர் புலியை வசியப்படுத்தி அதன் மீது ஏறிச் சென்று தன்னுடைய கைகளாலேயே தேவையான அளவு தண்ணீர் திரட்டி கொண்டு வந்தார். புலிமேல் சென்று தண்ணீர் கொண்டு வந்ததால் இவர் புலிப்பாணி என்று அழைக்கப்பட்டதாகவும், கைகளால் நீரை கொண்டு வந்ததால் புலிப்பாணி என்றும் அழைத்ததாக கூறப்படுகிறது. பழனிமலை முருகன் சிலையை போகர் செய்வதற்கு உறுதுணையாய் இருந்தவர் புலிப்பாணி சித்தர். நவபாஷாண மூலிகைகளை புலிப்பாணி சித்தர் தமது புலியின் மீதேறி சென்று பறித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. போகர் சமாதி நிலைக்கு செல்லும் முன் பழனி ஆண்டவரின் பூசைகளை கவனித்து கொள்ளும்படி புலிப்பாணியை நியமித்தார். ஆனால் பிற்காலத்தில் அவரை போகர் சமாதிக்கு மட்டும் பூசை செய்ய அனுமதிக்கப்பட்டது. போகர் பழனிமலை ஆண்டவரின் சிலையை செய்து முடித்ததும் சீன தேசத்திற்கு சென்றார். அங்கு தமது தவ வலிமைகளை இழந்துவிடவே இந்த புலிப்பாணியார் அவரை தமது முதுகிலேயே சுமந்து வந்து பழனியில் வைத்து அவருக்கு சகல தவ வலிமைகளையும் அளித்தார் என்றும் கூறப்படுகிறது. இவர் வைத்தியத்திலும் ஜாலங்கள் செய்வதிலும் போகரை மிஞ்சியவர் என்றும் கூறப்படுகிறது. அதனால் இவரை குருவை மிஞ்சிய சிஷ்யன் என்றும் அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. பழனி முருகன் சிலையை போகர் செய்யும்போது 9 வகை விஷ மூலிகைகளை வைத்து தம் குருநாதர் சிலை செய்கிறாரே, இவை மனிதனை குணப்படுத்துவதற்கு பதில் ஆளை அல்லவா கொன்றுவிடும் என்ற சந்தேகமும் புலிப்பாணிக்கு இருந்து வந்தது. இதை அவர் தன் குருநாதர் போகரிடம் கேட்டார். மக்கள் மீது புலிப்பாணிக்கு இருக்கும் அபிமானத்தை பாராட்டிய போகர், கவலை கொள்ளாதே புலிப்பாணி, நீ கொண்டு வரும் 9 மூலிகைகளையும் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் கலந்தால் நவபாஷாணம் என்னும் மருந்து கிடைக்கும். இந்த மருந்தை நேரடியாக சாப்பிட்டால் மரணம் சம்பவிக்கும் என்பது உண்மையே.
ஆனால் நவபாஷாணத்தை சிலையாக வடித்து அதற்கு அபிஷேகம் செய்யும் பொருட்களை சாப்பிட்டால் அது மருத்துவத்தன்மை பெறும். மேலும் நவபாஷாணத்தின் வாசம் பட்டாலே மனிதர்கள் புத்துணர்வு பெறுவர். நான் செய்யும் இந்த முருகன் சிலை கலியுகம் முடியும் வரையில் அங்கேயே இருக்கும். அவன் அருளால் உலகம் செழிக்கும். மக்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்றார் போகர். மூலிகை வைத்தியத்தில் கலை தேர்ந்தவரான புலிப்பாணி சித்தர் பலருக்கு மூலிகை வைத்தியம் செய்து பலரை நோயிலிருந்து காத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. போகர் இறந்த பிறகு அவரின் சமாதிக்கு பூஜை செய்வதை இவர் வழக்கமாக வைத்திருந்தார். குருநாதர் வாழ்ந்த பழனியிலேயே புலிப்பாணி சித்தரும் வாழ்ந்து இறுதியில் அங்கேயே சமாதியாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. புலிப்பாணி சித்தரை மனதார நினைத்தால் அவரே நேரடியாக வந்து மருந்து தருவதாகவும் சொல்லப்படுகிறது. நமது புலிப்பாணி சித்தர் வைத்தியம் செய்வதில் மட்டுமல்லாது தமிழில் நூல்கள் இயற்றுவதிலும் திறமையானவர் ஆவார். அவர் இயற்றிய நூல்களை நான் இங்கு உங்களுக்கு தரப்போகிறேன். புலிப்பாணி வைத்தியம், புலிப்பாணி ஜோதிடம், புலிப்பாணி ஜாலம், புலிப்பாணி வைத்திய சூத்திரம், புலிப்பாணி பூஜாவிதி, புலிப்பாணி சண்முக பூசை, புலிப்பாணி சிமிழ் வித்தை, புலிப்பாணி சூத்திர ஞானம், புலிப்பாணி சூத்திரம். புலிப்பாணி சித்தர் பற்றிய என்னுடைய இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக கேட்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.